அனைவருக்கும் வணக்கம். Hi guys, welcome to Abhishek Vidyalini channel. amma enna samaiyal? இன்னைக்கு அம்மா என்ன சமையல்ல அம்மா என்ன சமைக்கிறாங்கன்ட்டு பார்க்கலாம் வாங்க.
ஆப்பம் போட போகிறோம். ஆப்பத்துக்கு வந்து இதில் ஒரு உலக்கு புழுங்கல் அரிசி, ரேஷன் அரிசி போட்டிருக்கேன். இதே மாதிரி இதில் இதே டம்ளரில் ஒரு டம்ளர் பச்சரிசி.
எனக்கும் அபிஷேக்கு ரெண்டு
இது ரெண்டும் நல்லா கழுவிட்டு உப்பு போட்டு ஊற வச்சுப்போம். அதிலே கால் டம்ளருக்கு இந்த அளவுக்கு உளுந்து, ஒரு ஸ்பூன் வெந்தயம், இதை வந்து தனியாக ஊற வச்சுப்போம். அரிசி நல்லா ஊறிடுச்சு, உளுந்தும் நல்லா ஊறிடுச்சு. இப்போ ஆட்டுவோம் வாங்க.
இந்த கிணத்துல சாதத்தை போட்டுப்போம்.
சாதத்தை போட்டுப்போம்.
இந்த கிண்ணத்தில் ஒரு கிண்ணம் சாதம்.
ஒரு கிண்ணம், அதில் ஒரு கிண்ணத்தில் ஒயிட் ரைஸ் எடுத்து சாதம் எடுத்து வச்சுருந்தேன். இந்த சாதத்தை போட்டுப்போம். இப்போ இதில் உளுந்தும் போட்டாச்சு. உளுந்தும் சாதமும் கொஞ்சம் அரைஞ்சு வரட்டும். உளுந்து நல்லா அரைஞ்சிருச்சு. இப்போ அரிசியை போடுவோம். இப்போ ஆப்பத்துக்கு தேவையான அளவு உப்பு நான் அதிலே போட்டு ஆட்டிட்டேன். இப்போ மாவை ஆட்டி எடுத்தோன்னா உங்களுக்கு எப்படி அரைச்சிருக்கேன்னு காட்டுறேன்.
3 மணி நேரம் கழித்து ஆப்பம் ஊற்றலாம்.
மாவு இந்த அளவு கலந்து வச்சுட்டேன்.
மாவு இந்த பதத்துக்கு தண்ணி கலந்துக்கோங்க. ஓம் நம சிவாய. இந்நாள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். வாழ்க வளமுடன்.
ஆப்பம் ரெடி ஆகிட்டு இருக்கு. ஆப்பம் தேங்காய் பால் குருமா ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை தட்டி விட்டுருங்க.